அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சில முக்கியமான பண்புகளில் ஒரு அடிப்படையான பண்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் அனைவருமே தவறிழைக்கக்கூடியவர்கள் என்பதை பல தருணங்களில் தங்களுடைய சொற்பொழிவின் வாயிலாக நினைவுபடுத்தி இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு மனிதர்கள் தவறிழைக்கக்கூடியவர்கள் என்றால், ஒவ்வொரு மனிதருக்குமே தன்னை பற்றி தெரியும், நாமெல்லாம் நரகவாசிதான். இதை விட ஒரு தெளிவான ஒரு வார்த்தைகளில் சொல்ல முடியாத அளவிற்குத்தான் நம்முடைய வாழ்வில் மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ நம்முடைய மனதாலோ செயலாலோ சொற்களாலோ எண்ணில் அடங்காத பாவங்களை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த பாவத்தை செய்யக்கூடிய வாய்ப்புகளில் எந்த ஒரு நேரத்திலும் ஒரு நாளை கூட விடுமுறை அளிப்பது கிடையாது. அதை தெளிவுபடுத்தக்கூடிய விதத்தில் அல்லாஹ் திருக்குரானில் ஒரு இடத்திலே தெளிவுபடுத்துகிறான். பாவத்தின் காரணமாக உயிரினங்களை அல்லாஹ் பிடிப்பதாக இருந்தால் உலகத்தில் ஒரு உயிரும் எஞ்சிருக்காது. இந்த ஒரு வார்த்தை போதும் மனிதர்களில் யாருமே எந்த ஒரு மனிதருமே பாவத்தில் இருந்து விதிவிலக்கு பெற்றவர்கள் இல்லை. யாராவது ஒருத்தங்க விதிவிலக்கு இருந்தாங்கன்னா அவர்களை தவிர நல்லா சொல்லி இருப்பான். அப்ப பூமியில ஒரு உயிர் கூட எஞ்சி இருக்காது என்றால் எல்லா மனிதர்களுமே தவறில் பாவத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய இரையச்சத்திற்கு ஏற்றவாறு பாவங்கள் ஈடுபடுவார்கள். இரையச்சம் மிகுதியாக இருப்பவர்கள் ஒரு சில தவறுகளோடு நிறுத்திக் கொள்வார்கள். இரையச்சம் குறைவாக இருப்பவர்கள் பெரும் பெரும் பாவங்கள் அளவிற்கு செல்வார்கள் என்பதை திருக்குரானுடைய வார்த்தைகளை கொண்டு அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இப்படி தவறுகளில் ஈடுபடக்கூடியவர்கள் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த மக்களாகிய நாமும் இருக்கிறோம் எனும் பொழுது, மரணத்திற்கு பிறகு அல்லாஹுடைய விசாரணை பூமியில் நாமெல்லாம் அல்லாஹ்விடத்திலிருந்து தப்பித்து சொர்க்கம் நுழைய முடியுமா, நாம் நரகத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் நம்முடைய வாழ்வில் அவ்வளவு தவறுகளையும் பாவங்களையும் நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம்.
இவ்வளவு தவறுகளை நமக்கு நாமே நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தருவான். அந்த தவறுகளுக்குரிய பதிவு புத்தகத்தை அல்லாஹ் நம்முடைய கரங்களில் வழங்கிவிட்டு சொல்லுவான், உன்னை நீ தீர்ப்பளித்துக் கொள்ள நீயே போதுமானவன், நான் கூட உனக்கு சொல்ல வேண்டியதில்லை. உனக்கு சொர்க்கமா நரகமா, நீ ஏன் உன் பதிவு புத்தகத்தை பாரு, உனக்கு என்ன கொடுத்த நியாயம்ங்கிறத நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு நல்லா சொல்லுவான். அப்ப நம்முடைய புத்தகத்தை நாம படிச்சு பார்த்து நமக்கு நாமளே பதில் சொல்ல இடத்துக்கு கூட இருக்கும்போது கூட நமக்கு நரகம்னு சொல்றதை தாண்டி வேற வழி இருக்காது. அந்த அளவிற்கான அளவிற்கு பாவங்களை செய்யக்கூடிய இந்த மனிதர்கள் ஒரே ஒரு நம்பிக்கை, நாளை மறுமையில் நாம் சொர்க்கம் செல்வதற்கு அது ஒற்றை நம்பிக்கையை தாண்டி வேற எந்த நம்பிக்கையும் கிடையாது. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் மறுமையில எப்படியும் சொர்க்கம் போயிருவோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானில் தெளிவுபடுத்துகிறான். நம்ம அதிகமாக ஓதுகிற ஒரு இறை வசனம் சூரா ஃபாத்திஹா என்ற அந்த அத்தியாயம். அதுல மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளினுடைய அரசன் என்று ஒவ்வொரு முறை ஓதும் போதும் உள்ளம் நடுங்க வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையை கொண்டு மறுமை நாள் என்பது நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, தீர்ப்பு நாளினுடைய அரசன் வந்து அந்த நாளில் தீர்ப்பளிப்பான் அப்படின்னு நல்லா தெளிவுபடுத்துறான். அதுக்கு முந்தைய வசனத்துல சொல்றான், தீர்ப்பளிப்பவன் வேற யாரும் கிடையாது, அவன் ரஹ்மான், அவன் ரஹீம், அதனால தான் நீங்க தப்பிக்க போறீங்க. மறுமை நாளில் நாம நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம கிட்ட எந்த சோர்ஸும் கிடையாது, எந்த வழியும் கிடையாது, எந்த செயலும் கிடையாது, எந்த நல்லதும் கிடையாது. தீர்ப்பளிக்கக்கூடியவன் ரஹ்மான் என்பதனால நம்ம தப்பிக்க போறோம். தீர்ப்பளிக்கக்கூடியவன் அளவற்ற அருளாளன் என்பதனால் நாம் மறுமையிலிருந்து நரகத்திலிருந்து நாம் மீட்டெடுக்கப்பட இருக்கிறோம், சொர்க்கத்திற்குள் நுழைய இருக்கிறோம். இதுதான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுடைய ஒற்றை நம்பிக்கையா இருக்கு. இதை தாண்டி நம்ம கிட்ட எந்த ஒரு நம்பிக்கையும் கிடையாது. நம்மை இறை தூதர்களாக இருக்கலாம், வானவர்களாக இருக்கலாம், யாரும் நம்மை காப்பாற்ற மாட்டார்கள் என்பதுதான் திருக்குரான் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அடிப்படை இலக்கணம். அப்ப அந்த ரஹ்மான் என்பவன் யார்? அவன் ஏன் அடியார்கள் மீது அவ்வளவு இரக்க குணத்தோடு நடக்கிறான் என்றால், அவனிடத்தில் மன்னிப்பு குணம் என்பது இருக்கிறது. அதை அதிகமாக அந்த இறைவன் விரும்புகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானில் ஒரு வசனத்தில் தெளிவுபடுத்துகிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும், தனக்கு எதிராகவே வரம்பு மீறி என்னுடைய அடியார்களே, உங்களுக்கு நீங்களே பாவம் செய்த, உங்களுக்கு நீங்களே துரோகம் இழைத்துக் கொண்ட எனது அடியார்களே, லா தக்னத்தும் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீங்க. நம்ம எவ்வளோ பாவம் பண்ணிட்டோம், நம்ம கதை முடிஞ்சது, நமக்கு அல்லாஹ் அருள் புரிய மாட்டான்னு நினைக்காத. நீ பாவம் பண்ணது உண்மைதான், உன் கதை முடிஞ்சது உண்மைதான், ஆனால் அதை மீண்டும் அதை மாற்றி அமைப்பதற்கு ஆற்றல் கொண்டவன் அல்லாஹ். அல்லாஹுடைய அருளில் மட்டும் நீங்கள் ஒரு காலத்திலும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னைக்கு அல்லாஹ் கொடுக்கல, இன்னைக்கு அல்லாஹ் உங்களை சோதிக்கிறான், இன்னைக்கு அல்லாஹ் உங்களை கைவிட்டு விட்டான், என்றைக்கும் விடுவான்னு நினைச்சிடாதீங்க. அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், உங்களுக்கு அருள் புரிகிறான், உங்களோடு தான் அவன் தனது அருளை வைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான். லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அருளில் நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, ஒட்டுமொத்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். அவனால முடியும். அவன் நினைத்தால் எல்லா பாவத்தையும் மன்னிக்க கூடியவன். நான் இவ்வளோ பாவம் பண்ணிட்டேனே, அவ்வளோ பாவம் பண்ணிட்டேனே என்ற பாவத்தை நினைத்து கொண்டே மீண்டும் பாவத்தில் விழுந்துடாதீங்க. அதனால் அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். எல்லா பாவத்தையும் மன்னிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவன், போதுமானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை திருக்குரானில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். இன்னொரு இடத்தில் சூரா ஆலி இம்ரான் என்ற மூன்றாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். வ இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் லலமு அன்ஃபுஸஹும் ஸக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனுபிஹிம் வமை யக்ஃபிரு துனுப இல்லல்லாஹ். இந்த இறை விசுவாசம் கொண்ட, இறையச்சம் கொண்ட இந்த மக்கள் ஏதாவது ஒரு வெட்கக்கேடான காரியத்தில், ஒரு பாவத்தில் ஈடுபட்டு விட்டால் உடனடியாக அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பார்கள், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமை யக்ஃபிரு துனுப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர ஒருத்தன் பாவத்தை மன்னிப்பானா? நான் இருக்கிற உங்களுடைய எல்லா பாவத்தையும் மன்னிக்க என்னை தவிர வேறு யாரும் உங்கள் பாவத்தை மன்னிக்க கூடியவர்கள் இல்லை என்பதை திருக்குரானிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். ஈமான் கொண்டவர்கள் ஒவ்வொரு தருணமும் தொழுகையிலே சூரா ஃபாத்திஹாவை ஓதும் போது தெரிந்து கொள்ளுங்கள், மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளினுடைய அரசன் அல்லாஹுதான். அவனுடைய அந்த தீர்ப்பை விட்டு தப்பிக்கக்கூடிய ஒரு நிலை எந்த ஒரு அடியார்களுக்கும் இல்லை. ஆனால் அதற்கு முந்தைய வார்த்தையிலே அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான், அவன் ரஹ்மான், அவன் ரஹீம், அளவில்லா அருளாளன், நிகரில்லா பேரன்புடையவன். கண்டிப்பாக நாளை மறுமையில் நம்மை அல்லாஹ் மன்னிப்பான். இந்த நம்மை அல்லாஹ் மன்னிப்பான்கிற அந்த வார்த்தை எதற்கு தைரியம் ஊட்டுவதென்றால், இதற்கு முன்பு நீங்கள் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான், கவலைப்படாதீங்க, அதுக்கான வார்த்தை. இனிமேல் பாவம் செய்யுங்க, அல்லாஹ் துணை நிற்பான் என்பதற்கான வார்த்தை அல்ல. நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் முழுமையாக விட்டுவிட்டு இதற்கு முன்பு நாம் செய்த எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கலாம், ஷிர்க்கு மிஞ்சின ஒரு பாவம் கிடையாது, அதையே ஒருவேளை செய்துவிட்டு நீங்கள் இப்போது ஹயாத்தாக இருந்தால், இப்போது மனம் திருந்தினால், பாவ மன்னிப்பு தேடினால் உடனடியாக அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ்விடத்திலே மனமுருகி நமது பாவங்கள் அனைத்தையுமே ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே சொல்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே முறையிடும் பொழுது அத்தனை பாவத்தையும் மன்னிக்கக்கூடிய ரஹ்மானாக, ரஹீமாக, கஃபூராக, ரஊஃபாக, அந்த பெரும் நற்குணம் கொண்ட அந்த அளவில்லா அருளாளன் நம்மிடத்திலே வெளிப்படுவான், காட்சி தருவான், நம்ம நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்று மார்க்கம் சொல்கிறது. இந்த அடிப்படை பண்பை கடைசி கட்ட காலம், மரணிக்கின்ற கடைசி நொடியில் கூட நாம் மறந்துவிடக்கூடாது. இதை மறப்பதினுடைய விளைவாகத்தான் சிலர் தற்கொலை என்ற சிந்தனைக்கு சென்று விடுகிறார்கள். அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டான் என்று சிலர் நினைக்கிறார்கள். சிலர் மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுகிறார்கள். சிலர் இறைவனுக்கு இணை வைத்த நிலையில் மரணித்து விடுகிறார்கள். அல்லாஹ் அத்தகைய துர்பாக்கிய மரணங்களை விட்டு நம்மை பாதுகாத்து இறைவன் மன்னிக்க கூடியவன் தான் என்பதை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட நிலையில் அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடியவர்களாக நாம் நமது வாழ்வை, நம்முடைய மரணத்தை வல்ல இறைவன் அமைக்க வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.